Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நிறைய பேருக்கு வட்டி கணக்கு பார்க்க தெரியாது இல்லையா? நான் அதை தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸாம்பிளோட கிளியராக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் கிளியராக சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ முடியிறப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கே கணக்கு, நீங்கள் வாங்கியிருக்க கடன் அமௌண்ட்டில் உங்களுக்கே கணக்கு பார்க்க தெரியும். வட்டி கணக்கு எவ்வளோ, மாதம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு, வருஷம் எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்களுக்கே பார்க்க தெரியும். அந்த அளவுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வட்டினா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கோமோ அவங்க நமக்கு கொடுக்கறதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுப்போம்ல, அதுக்கு பேர் தான் வட்டின்னு சொல்லுவாங்க. இது பேங்கில், அப்புறம் ஃபைனான்ஸில், இல்லைன்னா டெய்லி வட்டி, இப்படி நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குவோம்ல டெய்லி வட்டி, இதே மாதிரி கூட வார வட்டி இப்படி கூட இருக்கலாம். இதை தான் நம்ம வட்டின்னு சொல்லுவோம். இதை நம்ம வந்து பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லோன் வாங்குறதுக்கு முன்னாடியும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் இந்த வட்டி கணக்கெலாம் நம்மளுக்கு நல்லா பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா யாருக்கிட்டையும் நம்ம ஏமாறாமல் இருக்கலாம். இந்த ஃபுல் வீடியோ பார்த்தா உங்களுக்கே அது புரியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு. எக்ஸாம்பிள் அமௌண்ட் வந்து 10,000 கடன் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். 2% அளவுக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரூபாய் 10,000க்கு 2% வட்டி. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 10,000த்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு இங்கே போட்டுக்கிடணும். கால்குலேட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு இன்ட்டு போட்டுட்டு பெருக்கல் போட்டுட்டு எத்தனை பர்சன்டேஜ் வட்டியோ, நான் வந்து இங்கே எக்ஸாம்பிளுக்கு 2% போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் வட்டி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்களோ அதே வட்டியை இங்கே நம்ம போடணும். போட்டுட்டு பை வகுத்தல், சரிங்களா? வகுத்தல் கால்குலேட்டரில் போட்டப்போ வகுத்தல் போட்டுட்டு 100 வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு கிடைக்கும் அதுதான் உங்களோட வட்டி. அப்போ நான் இதே மாதிரி போட்டேன். 10,000க்கு நான் 2% வட்டி போட்டால் எனக்கு வந்து 200 ரூபாய் வருது. ஒரு மாதத்துக்கு 200 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு அப்போ அந்த 200 இன்ட்டு 12 போட்டால் 12 மாதத்துக்கு போட்டோம் அப்படின்னா 2400 ரூபாய் வருது வச்சுக்கோங்க. டோட்டலாக நம்ம வாங்கியிருக்கிறது 10,000, சரிங்களா? நம்ம வட்டி 2400 ரூபாய். டோட்டலாக நம்ம அவங்களுக்கு கொடுக்க போகிற அமௌண்ட்டு 12,400 ரூபாய், சரிங்களா? இதுக்கு பேர் தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாங்கின பணத்துக்கு மேலே, அதாவது நம்ம எவ்வளோ பைசா வாங்கியிருக்கோமோ அதுக்கு மேலே நம்ம வட்டி போட்டு நம்ம கொடுக்கறது தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது டெய்லி வட்டி. இது ரொம்பவே டேஞ்சர் பார்த்துக்கோங்க. டெய்லி வட்டி இப்போ இதில் எக்ஸாம்பிளுக்கு வந்து 5000 ரூபான்னு வச்சுக்கோங்க. 5000 ரூபா கடன் வாங்கி 1% அளவுக்கு டெய்லி வட்டி அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரூபாய் 5000க்கு 1% அளவுக்கு வட்டி டெய்லி, சரிங்களா? 5000 போட்டுக்கணும் இன்ட்டு நான் எத்தனை பர்சன்டேஜ் வட்டி, அங்கே வந்து 2 போட்டோம், 2%னால இங்கே 1%, அதனால 1 போட்டுட்டு வகுத்தல் பை போட்டு 100 போடணும். போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன அமௌண்ட்டு கிடைக்கும்? 50 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு நம்ம 50 ரூபா கொடுக்கணும். நீங்கள் 5000 கடன் வாங்கினீங்கன்னா டெய்லி வட்டிக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் அவங்களுக்கு 50 ரூபா கொடுக்கணும். 50 ரூபான்னு கணக்கு வச்சிங்கன்னா 30 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 50 இன்ட்டு 30, 30 நாளைக்கு 1500 ரூபா ஆச்சு. இப்போ டோட்டலாக 5000 நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, ப்ளஸ் 1500 ரூபா வட்டி மட்டும் 1500 ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் டோட்டலாக எவ்வளோ? 6500 ரூபா. ஜஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா வட்டின்னு வச்சுக்கோங்க. 1%ங்கிறதுனால உங்களுக்கு வந்து சின்ன அமௌண்ட்டாக சின்ன இன்ட்ரெஸ்ட்டாக தெரியலாம். ஆனால் இது ரொம்பவே டேஞ்சர். ஏன் அப்படின்னா இதில் நம்ம வந்து நம்ம கெட்டுற அமௌண்ட்டுக்கு மேலே தான் வட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம நீங்களே பார்த்துக்கோங்களேன். இதில் வந்து 10,000க்கு, அதாவது அதில் 5000 தான் போட்டிருந்தேன். இதில் 10,000க்கு ஒரு வருஷத்துக்கே எவ்வளோ வருது உங்களுக்கு? 2400 ரூபா வருது ஒரு வருஷத்துக்கு. ஆனால் இதில் ஒரு மாதத்துக்கே உங்களுக்கு 5000 கடன் வாங்கி ஒரு மாதத்துக்கே எவ்வளோ ஆச்சு? 1500 ரூபா ஆயிடுச்சு. அப்போ டெய்லி வட்டி பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி வட்டி ரொம்பவே டேஞ்சர். இந்த வட்டி தான் ரொம்பவே டேஞ்சரான வட்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுக்கு பேர் தான் இந்த சொல்லுவாங்கள்ல, வட்டிக்கு மேலே வட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான். எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் 10,000 கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2% அளவுக்கு மாத வட்டின்னு வச்சுக்கோங்க. 3 மாதத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாதத்துக்கு நீங்கள் வாங்கின அமௌண்ட்டு 10,000 ரூபா. 10,000 ரூபாய் இன்ட்டு வட்டி இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 2%. அப்போ 2 போட்டுக்கோங்க. வகுத்தல் 100 போட்டுக்கோங்க. போட்டால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 200 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்ம அந்த மாதத்துக்கு 10,200 ரூபா ஆச்சு அந்த மாதத்துக்கு. இப்போ ரெண்டாவது மாதம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் கொடுக்கலன்னா, வட்டி கொடுக்கலன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன செய்வாங்கன்னா, இந்த 10,200 ரூபா இருக்குல்ல, ஆனால் நீங்கள் கடன் வாங்கினது 10,000 தான். அந்த மாதத்துக்கு 10,200 ஆயிடுச்சா ஒரு மாதத்துக்கு. அந்த 10,200 எடுத்து அதில் இன்ட்டு 2 போட்டு வகுத்தல் 100 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 204 ரூபா வரும். சரிங்களா? வட்டி இங்கே ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வந்துச்சு? 200 வந்துச்சு. இங்கே 204 ரூபா வருது. சரிங்களா? அப்போது டோட்டல் எவ்வளோ ஆச்சு? 10,404 ரூபா ஆச்சு. இப்போது மாதம் 3 அந்த 10,000 கணக்கு வைக்க மாட்டாங்க. 10,404 இன்ட்டு 2 2 வகுத்தல் 100 போடுவாங்க. அப்போது எவ்வளோ ஆச்சு? 208 ரூபா ஆச்சு. அப்போது 3 மாதத்தில் நீங்கள் கொடுக்க போகிற அமௌண்ட்டு 10,612 ரூபா. இந்த வட்டியில் ஒவ்வொரு மாதமும் வட்டி கூடிக்கிட்டே தான் போகும். உங்களுக்கு நான் 10,000 போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது வந்து அமௌண்ட் உங்களுக்கு சின்னதாக தெரியுது, இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் என்ன டேஞ்சர்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் என்னென்னா இது கண்டிப்பாக டேஞ்சர் தான். 10,000நாலும் உங்களுக்கு சின்ன அமௌண்ட்டாக தெரியுது. ஒருவேளை நீங்கள் லட்சக்கணக்கில் வாங்கினீங்கன்னா அப்போ உங்களுக்கு தெரியும், வட்டி கட்டாமல் போட்டிங்கன்னா எப்படி வட்டி வரும், வட்டிக்கு மேலே வட்டி போட்டாங்கன்னா எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு இதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 3க்கும் உள்ள கம்பேரிஷன் பார்க்கலாம். சிம்பிள் வட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, ஒரு அமௌண்ட்டுனா அந்த அமௌண்ட்டுக்கு மேலே வட்டி போடுறது ஒரு வருஷத்துக்கு, அது வந்து எப்போவுமே சேமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம வட்டிக்கு மேலே வட்டி பார்த்தோம்ல, அந்த வட்டியில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம டெய்லி வட்டி அப்படி பார்த்தோம்ல, அதில் வந்து ரொம்பவே டேஞ்சர். நான் இதுதான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு நான் எதுவுமே இது வாங்குங்க அது வாங்குங்கன்னு சொல்லலை. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கடன் வாங்குறதுக்கு முன்னால் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இது இவ்வளோ தான் நம்மளுக்கு கொடுக்கணும், இவ்வளோ தான் நம்ம வாங்கியிருக்கோம், இதுதான் சரியான அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அடித்து பேச முடியும். நம்மளுக்கு வட்டி கணக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்கிட்ட ஏமாற்றி நம்மள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து வாங்கிடுவாங்க. அதனால நல்லா உஷாராகவே இருந்துக்கோங்க. அப்புறம் இந்த விஷயத்தில் காமனாக மிஸ்டேக் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பல பேர் செய்கிற தப்பு என்னவென்னா, இப்போ மாத வட்டி சரியாக கேட்காம இவ்வளவுன்னு அப்படி, அதாவது இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம வாங்கிக்கிறது. அது வந்து வருஷ வட்டி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வாங்கிக்கிறது, தெரியாமல் போய் விழுறது. அப்புறம் வந்து எவ்வளவு வட்டினே தெரியாமல் பார்க்காம ஒரு பேப்பரில் சைன் போடுறது, அது ரொம்பவே டேஞ்சர் பார்த்துக்கோங்க. எந்த பேப்பரில் நீங்கள் சைன் போடுறதா இருந்தாலும் 1க்கு 100 தடவை படித்து பார்த்துட்டு சைன் போடுங்க. அப்போந்தான் உங்களுக்கு பின்னால் எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், இல்லைன்னா நீங்கள் வாங்கின கடன் அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வட்டி பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வட்டி கணக்கு பார்த்து நான் வந்து மாதம் எவ்வளோ வருஷம் எவ்வளோன்னு சொல்லிட்டு எத்தனை வருஷத்துக்குன்னு கூட நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க தெரியாதவங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கிளியராக இருந்துச்சுன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க சேனலை செக் பண்ணி வேணால் பாருங்கள். பாய். நம்ம இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட வரேன். பாய்.